வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடுநேற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க, அவரை நாம் வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகம ஆச்சரியங்கள் நிகழ்ச்சியில் என்ன ஒரு ஆச்சரியமான காரியத்தை குறித்து பார்க்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஒவ்வொரு ஆச்சரியத்தை குறித்தும் நாம பார்த்து கொண்டு படித்து கொண்டு வரோம். இன்றைக்கு ஆசாரியனின் உடையில் வெண் வஸ்திரம் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம். ஆஹ் நீங்க வேதாகமத்துல பார்த்தீங்கன்னா பிரதான ஆசாரியன் என்ற ஒருவர் இருப்பார். பிற்பாடு அவருக்கு உதவி செய்யக்கூடிய சில ஆசாரியர்கள் அவரோடு கூட இருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த பிரதான ஆசாரியனுக்கு ஆண்டவர் தான் உடை வடிவமைப்பாளராக ஒரு ஃபேஷன் டிசைனராகவே இருந்தாங்க அப்படிங்கிறது சொன்னா மிகையாகாது. இந்த ஆசாரியர்களை பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெண் வஸ்திரம் தரித்திருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஏன் ஆண்டவர் வெண் வஸ்திரத்தை ஒரு உடையாக கொடுத்திருக்கிறாங்க, அதனுடைய ஆவிக்குரிய பாடம் என்னங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். இந்த வெண் வஸ்திரத்தினுடைய ஆவிக்குரிய பாடத்தை புரிந்து கொள்வதற்கு முன்பதாக சில காரியத்தை நான் பதிவு செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு மனிதன் பாவத்தில் இருப்பதை வேதாகமம் இரண்டு வகையாக பிரிக்கிறது. என்ன பிரிக்குது அப்படின்னா, ஒரு மனிதன் பாவத்தில் இருந்தால் அவன் நிர்வாணமாய் இருக்கிறான், உடை அணியாதவனாக இருக்கிறான் என்று பதிவு செய்கிறது. நீங்க லவோதிக்கேயா திருச்சபைக்கு தேவன் கொடுத்த அந்த தூதை பார்க்கும்போது அந்த திருச்சபையில் உள்ளவர்கள் நிர்வாணிகளாய் இருப்பதை அறியாமல் இருக்கிறார்கள். தாங்கள் பாவத்தில் இருக்கிறோம், ஆனால் பாவத்தில் இருக்கிறோம் என்பதை அறியாமல் இருக்கிறார்கள் என்பதை குறிப்பிடத்தக்கதாக கூறுவதை பார்க்க முடிகிறது. இது வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வாக்கியம் வாசித்தா தெரிந்து கொள்ளலாம். அப்ப பாவத்தில் இருக்கும் நிலையை வேதாகமம் நிர்வாணமாய் இருப்பதோடு ஒப்பிடுகிறது, ஆடை இல்லாமல் இருப்பதோடு ஒப்பிடுகிறது. மற்றொரு ரகம் இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, பாவத்தில் ஒரு மனிதன் இருப்பதை அழுக்கான ஆடை தரித்திருக்கிறவனாக பதிவு செய்வதை பார்க்க முடிகிறது. இவ்விதமா பதிவு செய்யறத இரண்டு வேத வசன ஆதாரத்தோடு நான் ஒப்பிடணும்னு ஆசைப்படுறேன். இரண்டு வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். இதை நாம் புரிந்து கொள்ளும் போது வெண் வஸ்திரத்தின் முக்கியத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
ஏசாயா அறுபத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வாக்கியம், நாங்கள் அனைவரும் தீட்டானவர்கள் போல் இருக்கிறோம், எங்களுடைய நீதிகளெல்லாம் அழுக்கான கந்தை போல இருக்கிறது, நாங்கள் அனைவரும் இலைகளைப் போல் உதிர்கிறோம், எங்கள் அக்கிரமங்கள் காற்றை போல் எங்களை அடித்து கொண்டு போகிறது.
சகரியா மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வாக்கியம், யோசுவாவோவெனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக நின்றிருந்தான். இந்த இரண்டு வாக்கியங்களை பார்க்கும்போது பாவத்தில் ஒரு மனிதன் நிலை கொண்டிருக்கும் போது ஏசாயா அழுக்கான கந்தை என்று குறிப்பிடுவதையும், இங்கே சகரியா தன்னுடைய புத்தகத்தில் அழுக்கான வஸ்திரம் தரித்திருப்பதாகவும் பதிவு செய்வதை பார்க்க முடிகிறது. அப்ப பாவத்தில் இருக்கும் நிலையை ஒன்று ஆடை இல்லாமல் நிர்வாணமாய் இருக்கிறான் என்று வேதம் பதிவு செய்கிறது, மற்றொரு புறம் அழுக்கான உடை அணிந்தவனாக பதிவு செய்கிறது. இப்படியாக பாவ நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு அவனுடைய நிர்வாணம் மறைக்கப்படவும் அவனுடைய அழுக்கான வஸ்திரம் மாற்றப்படவும் ஆண்டவர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை தான் ஆசாரியர்களுடைய உடையில் மறைத்து வைத்திருக்கிறார். அந்த மறைவான சத்தியத்தை நாம் தெரிந்து கொண்டால் அதனுடைய அழகான ஆவிக்குரிய காரியத்தை நாம புரிந்து கொள்ளலாம். அதற்கான வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன், பிற்பாடு நாம் ஆழமாக சிந்திக்கலாம். வாசிக்கலாமா?
வாசிச்சிடலாம்,
யாத்திராகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வாக்கியம். அவர்களுடைய நிர்வாணத்தை மூடும்படிக்கு இடுப்பு தொடங்கி முழங்கால் மட்டும் உடுத்த சணல் நூல் சல்லடங்களை உண்டு பண்ணுவாயாக. இந்த வசனத்திலிருந்து ஆசாரியர்கள் தங்களுடைய நிர்வாணத்தை மறைக்கும்படியாக ஆண்டவர் இடுப்பு தொடங்கி முழங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ட்ரௌசர் மாடல்ல ஒரு உள்ளாடையை ஆண்டவர் கொடுப்பதை பார்க்க முடிகிறது. இதை முதல்ல நம்ம மனதில் வைத்துக் கொள்ளலாம். இரண்டாவதாக ஆண்டவர் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்கன்னு பார்க்கலாம். வாசிக்கலாமா அந்த வசனத்தை?
வாசிச்சிடலாம்.
யாத்திராகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வாக்கியம். ஆரோனுக்கும் அவனுடைய மகன்களுக்கும் மெல்லிய பஞ்சு நூலால் நெசவு வேலையான அங்கிகளையும், இருபத்தி எட்டு மெல்லிய பஞ்சு நூலால் தலைப்பாகையையும் அலங்காரமான குல்லாக்களையும் திரித்த மெல்லிய சணல் நூலால் உள்ளாடைகளையும், இருபத்தி ஒன்பது தரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் சித்திர தையல் வேலையாக இடைக்கச்சையும் கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடியே செய்தார்கள். இந்த வசனத்திலிருந்து நம்ம பார்க்கும்போது பிரதான ஆசாரியனை தவிர்த்து மற்ற ஆசாரியர்கள் அணியக்கூடிய ஆடையை பார்க்கும்போது அவங்க எது மட்டும் அணிந்திருந்தாங்க அப்படின்னா பஞ்சு நூலினால் செய்யப்பட்ட அந்த வெண்மை நிற வஸ்திரத்தை மட்டும்தான் அணிந்திருந்தார்கள். அவர்களுடைய உள்ளாடை வெண்மையான ஆடையாக இருந்தது. அவர்கள் போட்டிருந்த அங்கி வெண்மையானதாக இருந்தது. அவர்கள் வைத்திருந்த தலைப்பாகை வெண்மையாக இருந்தது என்பதை எல்லாம் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் ஆண்டவர் நிர்வாணத்தை மறைப்பதற்கென்று ஒரு ட்ரௌசர் மாடல்ல ஒரு உள்ளாடை கொடுப்பதை பார்க்க முடிகிறது. இவ்விதமாக ஆண்டவர் ஒரு மனிதனுடைய நிர்வாணத்தை மறைப்பதற்கு ட்ரௌசர் மாடல்ல இடுப்புல இருந்து முழங்கால் வரை இருக்கக்கூடிய ஒரு உள்ளாடை கொடுப்பதை பார்க்க முடிகிறது. மற்றொரு புறம் அந்த மனிதனுடைய மற்ற அந்த அழுக்கு வஸ்திரத்தை நீக்கப்படும் பொருட்டாக அந்த மனிதன் வெண்மையான ஒரு உடையை அணிந்திருப்பதையும் பார்க்க முடிகிறது. இதனுடைய ஆவிக்குரிய பாடத்தை புரிந்து கொள்வதற்காக வேதாகமத்துல யாரெல்லாம் வெண் வஸ்திரம் தரித்தவங்களாக இருந்திருக்கிறாங்கிற ஒரு பட்டியலையே நான் உங்களுக்கு வாசிக்க போறேன். அதற்கு பிற்பாடு இந்த வெண் வஸ்திரத்தின் காரியத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
நீண்ட ஆயுசுள்ள பிதாவானவர் வெண்வஸ்திரம் தரித்திருந்தார். தானியேல் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வாக்கியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெண் வஸ்திரம் தரித்திருந்தார். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வாக்கியம். தூதர்கள் வெண் வஸ்திரம் தரித்திருந்தார்கள். அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வாக்கியம். மூப்பர்கள் வெண் வஸ்திரம் தரித்திருந்தார்கள். வெளிப்படுத்தல் நான்காம் அதிகாரம் நான்காம் வாக்கியம். இந்த பட்டியலை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பரலோகத்தின் பிதா வெண்வஸ்திரம் தரித்திருக்கிறாரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெண்வஸ்திரம் தரித்திருக்கிறாரு, தூதர்கள் வெண்வஸ்திரம் தரித்திருக்கிறாங்க, அப்புறம் பரலோகத்தில் இருக்கிற மூப்பர்கள் முதற்கொண்டு வெண்வஸ்திரம் தரித்திருக்கிறாங்க. அப்படின்னா பரலோகத்தில் உள்ள எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு ஆடை வெண் வஸ்திரமாக இருக்குதுங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த வெண் வஸ்திரத்தின் அர்த்தம் என்னங்கிறத வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்துல ஒரு நேரடியான ஒரு வாக்கியம் இருக்கு. அந்த வாக்கியத்தை நான் வாசிக்கிறேன்.
வாசிச்சிருங்க.
வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாம் வாக்கியம். சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே. இந்த வாக்கியத்துல நாம பார்க்கும்போது மெல்லிய வஸ்திரம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மெல்லிய வஸ்திரம் வேறு எதுவும் அல்ல, மெல்லிய பஞ்சு நூலால் செய்யப்பட்ட வெண் வஸ்திரம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த மெல்லிய வெண்மையான வஸ்திரம் பரிசுத்தவான்களின் நீதியை குறிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்படின்னா ஒரு மனிதன் வெண் வஸ்திரம் உடுத்துகிறான் என்றால் அவன் நீதிமானாய் இருக்கிறான், அவன் நீதி செய்கிறவனாய் இருக்கிறான் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதா இருக்குது. யாரெல்லாம் நீதிமான்களா இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் நீதி செய்கிறவர்களா இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் பரலோகத்துக்கு என்ன பண்ண முடியும், போக முடியும்.
ம்.
ஏன்னா பரலோகத்தில் நீதி செய்யக்கூடிய நபராக பிதாவானவர் இருக்கிறார். பரலோகத்தில் நீதிபரராக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். பரலோகத்தின் தேவனுக்கு பிரியமானதை செய்வதற்காக, நீதி செய்வதற்காகவே பறந்து திரியக்கூடிய தூதர்கள் இருக்கிறாங்க. ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யக்கூடிய நீதிமான்களாக அங்கே மூப்பர்கள் இருக்கிறாங்க. நாமும் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா நீதிமான்களாக மாற வேண்டும். அப்ப பாவத்தில் நான் நிர்வாணியாக இருந்தாலும் பரலோகம் போக முடியாது. பாவத்தில் நான் அழுக்கான உடை அணிந்தவனாக இருந்தாலும் பரலோகத்துக்கு போக முடியாது. அப்ப என்னுடைய நிர்வாணம் மறைக்கப்பட வேண்டும். என்னுடைய அழுக்கான ஆடை நீக்கப்பட்டு வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா பரலோகத்திற்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுங்கிற பாடத்தை புரிய வைப்பதற்காகத்தான் ஆசாரியர்களுக்கு ஆண்டவர் வெண் வஸ்திரம் கொடுத்திருக்கிறார். நிர்வாணத்தை மறைக்க வெண்மையான உள்ளாடை கொடுத்திருந்தார். அவனுடைய அழுக்கான வஸ்திரத்திற்கான மாற்று வஸ்திரமாக வெண் வஸ்திரம், வெண் அங்கி கொடுத்தார் என்பதை பார்க்க முடிகிறது. இந்த வெண்மையான வஸ்திரம் நமக்கு யாருக்கேனும் உதவி செய்தால் வந்து விடுமா? அன்னதானம் செய்தால் வந்து விடுமா? இல்ல நீண்ட நெடிய ஒரு ஸ்பிரிச்சுவல் பில்கிரிமேஜ் ஜேர்னி, ஒரு பாத யாத்திரையாக ஏதாவது கோயில் குளத்துக்கு போனால் கிடைத்து விடுமா என்றால், எந்த பணி செய்தாலும் நம்மால் நம்முடைய வஸ்திரத்தை, அழுக்கு வஸ்திரத்தை மாற்றிக்கொள்ள முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தியாகத்தில் அவர் சிந்தின இரத்தத்தை எவன் ஒருவன் விசுவாசிக்கிறானோ அவனுடைய நிர்வாணம்தான் மறைக்கப்படும், மாற்றப்படும். அவனுடைய அழுக்கான ட்ரெஸ்ஸு தான் வெண் வஸ்திரமாக கொடுக்கப்படுங்கிறத நாம விசுவாசிக்கலாம். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவத்தின் நிமித்தமாக நாம் சுமந்த அந்த அழுக்கு ஆடையை அவர் போட்டுக்கிட்டதுனால தான் அவருடைய நீதியின் ஆடையை நமக்கு கொடுத்தாரு. நம்முடைய அழுக்கான ஆடையை அவர் போட்டு எந்த தப்பும் செய்யாதவர் நாம் செய்த தவறுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டாருங்கிறத பார்க்க முடியுது. அப்ப நாம் நம்முடைய நிர்வாணம் மாற்றப்பட வேண்டும், நாம் நம்முடைய அழுக்கான உடை மாற்றப்பட வேண்டும், நாம் ஆசாரியர்களாக மாற வேண்டும் என்றால் நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் தியாகத்தின் மீதான வாஞ்சையையும் விசுவாசத்தையும் உடையவர்களாக இருந்தால் அவரே நம்முடைய நிர்வாணத்தை மறக்கவும் நம்முடைய அநீதியை நீதியாக மாற்றவும் வல்லமை கொண்டவராக இருக்கிறார். அவ்விதமாக நாம் விசுவாசித்தால் நாமும் வெண்ணங்கி தரித்திருப்போம், வெண்மையான உள்ளாடை அணிந்திருப்போம், வெண்மையான தலைப்பாகை வைத்திருப்போம், மூன்று விதமான நிறங்களில் செய்யப்பட்ட இடைக்கச்சை கட்டியிருப்போம். பிற்பாடு பரலோகத்தின் குடும்பத்தில் வெண் வஸ்திரம் தரித்தவர்களாக நித்திய ஜீவனை அடைவோம் என்ற ஆவிக்குரிய பாடத்தை இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம்.
ரொம்ப நன்றி சகோதரரே. வேதாகமத்தில் இப்படியும் ஒரு செய்தி இருக்குமா அப்படின்றத ரொம்ப யதார்த்தமாகவும் தெளிவாகவும் சொல்லி கொடுத்தீங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு பிரயோஜனமாக இருக்குன்ட்டு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ட்டு நான் நம்புகிறேன். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்க. நாங்கள் மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோட கூட இருப்பாராக. ஆமென்.